அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம இப்போ இஸ்லாமிய மாதங்களின் பெயர்களும் அதுக்குண்டான பொருளையும் பற்றி தெரிஞ்சுக்கலாம். இஸ்லாமிய மாதங்களின் பெயர்கள் வந்து அப்போ நடந்த முக்கிய நிகழ்வுகளின் அடிப்படையில் அமைக்கப்பட்டதாகும். ஒன்றாவது வந்து முஹர்ரம். இதனுடைய பொருள் தடை செய்யப்பட்டது. இந்த மாதத்தில் போர் தடை செய்யப்பட்டிருக்குது. முக்கிய நிகழ்வுகள் இந்த மாதத்தில் பத்தாவது நாள் ஆசுரா தினம், அப்புறம் நபி மூசா அலைஹி வஸல்லம் அவங்க கொடுங்கோலர்களிடமிருந்து விடுவிக்கப்பட்ட நாள், அப்புறம் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கர்பலா போரில் ஷஹீதாக்கப்பட்ட நாள். இரண்டாவது ஷபர். இதனுடைய பொருள் வெறுமை அல்லது காலியானது. நிகழ்வுகள் வந்து இந்த மாதத்தில் மக்கள் போர் அல்லது பயணங்கள் காரணமாக ஊர்களை காலியாக விட்டு செல்லுவது வழக்கம். சில வரலாற்று அறிஞர்களின் கருத்துப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு உடல் நல குறைவுகள் வந்து இந்த மாதத்தில் தான் ஆரம்பமாச்சு அப்படின்னு சொல்லப்படுது. மூணாவது வந்து ரபியுல் அவ்வல். இதனுடைய பொருள் முதலாவது வசந்தம். இது வசந்த காலத்தில் வந்ததால் இந்த மாதிரி பெயர் பெற்றிருக்கு. நிகழ்வுகள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பிறந்த நாள் இந்த மாதத்தில் பனிரெண்டாம் தேதி மீலாதுன் நபி. அது மட்டும் இல்லாமல் ஹிஜ்ரத் பயணம் செய்த நாள். ஹிஜ்ரத் அப்படின்னா மதீனாவுக்கு இடம் பெயர்தல். நாலாவது வந்து ரபி உஸ்ஸானி. இதனுடைய பொருள் இரண்டாவது வசந்தம். நிகழ்வுகள் வந்து சில பெரிய உலமாக்கள் அல்லது மார்க்க அறிஞர்களின் பிறந்த நாள். அஞ்சாவது வந்து ஜமாதுல் அவ்வல். இதனுடைய பொருள் முதலாவது உலர்ந்த மாதம், அதாவது குளிர்காலம். நிகழ்வு ஆரம்பகால இஸ்லாமிய போர்கள் நடைபெற்றதாக கூறப்படுகிறது. ஆறாவது வந்து ஜமாதுசானி. இதனுடைய பொருள் இரண்டாவது உலர்ந்த மாதம். நிகழ்வு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மகளார் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க பிறந்த மாதம். ஏழாவது வந்து ரஜப். பொருள் பெரியவர்களால் மதிக்கப்படும் புனிதமான நான்கு மாதங்களில் ஒன்று. நிகழ்வு ரசூல்லாஹ் வந்து இந்த மாதத்தில் இருபத்தி ஏழாம் தேதி வானுலக பயணம் செய்த நாள், அதாவது மிஅராஜ் பயணம் செய்த நாள். அடுத்து எட்டாவது வந்து ஷஅபான். இதனுடைய பொருள் மக்கள் பல திசைகளிலும் பரவி போகுதல். நிகழ்வு வந்து இந்த மாதத்தின் பதினைந்தாம் நாள் இரவு வந்து மன்னிப்பின் இரவு, அதாவது பராத் இரவு. அடுத்து ஒன்பதாவது ரமலான். தீவிர வெப்பம் அல்லது எரிக்கவும் அல்லது தூய்மையாக்கவும் செய்வது. நிகழ்வு வந்து நோன்பு கடைபிடிக்கும் மாதம், குர்ஆன் இறங்கிய மாதம், லைலத்துல் கதிர் மகத்துவமிக்க இரவு, கடைசி பத்து ஒற்றைப்படை இரவுகளில் ஒன்று. அடுத்து பத்தாவது ஷவ்வால். இதனுடைய பொருள் ஒட்டகைகள் வாலை ஆட்டிக்கொண்டிருக்கின்றன. நிகழ்வு வந்து நோன்பு பெருநாள் வந்து ஈதுல் ஃபித்ரு இம்மாதத்தின் முதல் தேதி. அடுத்து பதினொன்றாவது வந்து துல்கஅதா. பொருள் வந்து அமர்வு மாதம், அதாவது போரை நிறுத்தி ஓய்வெடுக்கும் மாதம். நிகழ்வு வந்து ஹுதைபியா உடன்படிக்கை. அடுத்து வந்து பன்னெண்டாவது துல்ஹஜ், பொருள் வந்து ஹஜ்ஜு செய்யும் மாதம். நிகழ்வு வந்து ஹஜ்ஜு நிகழ்வு. ஈதுல் அல்ஹா தியாகப் பெருநாள் பத்தாம் தேதி அன்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தங்களது மகனை குர்பானி செய்ய தயாராகிய நாள். இன்றைக்கான கேள்வி, முதன் முதலில் அனுப்பப்பட்ட நபி யார்? தெரிஞ்சவங்க கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இது போல் பயனுள்ள பதிவுகளை தொடர்ந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.